ஐயோ, இவன் வேற போன் அடிக்கிறானே. இவங்கிட்ட இருந்து போன் வந்தாலே எனக்கு ஒரு பக்கம் வயித்த கலக்குதே. ஐயையோ, இப்போ என்ன பண்றது? ஆண்டவனே, போனை எடுக்கலாமா வேணாமா? எடுத்தா என்னத்தை சொல்லுவாங்கன்னு தெரியலையே. சரி, ஆபத்துக்கு பாவல்ல, எடுப்போம். பின்னாடி ஏதோ பிரச்சனைனா அந்த அமுதாவுக்கு எப்படி பதில் சொல்ல போறேன்னு தெரியல. ஹலோ
ஹலோ ஏக்கா, எவ்வளவு நேரம் உனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்குது? ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன இவ்வளவு நேரமா? ஆ? நான் என்ன மனுஷனா இல்ல வேற ஏதாவதா? ஒரு ஃபோன் அடிச்சா உனக்கு எடுக்கிறதுக்கு உனக்கெல்லாம் என்ன?
இவன் எதுக்கு இப்ப நம்மள பிடிச்சி கத்துறான்னு தெரியலையே. இல்லப்பா, கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
நான் புள்ள வீட்டை விட்டு ஓடி போயிட்டாலுன்னு தூக்கம் இல்லாம கிடக்குறேன், நீ எவ்வளவு சாதாரணமா தூங்கிட்டேன்ற. ஆ?
ஏண்டா உன் புள்ள ஓடி போணுச்சுடா, என் புள்ளைய ஓடி போணுச்சு நான் தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு? அது ஒன்றும் இல்லைப்பா, வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டேன்னா காலையிலேருந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை வேற போடலை, அதான் ஒரே கிறுகிறுப்பா வந்துச்சா, அதான் மாத்திரையை போடவும் தூங்கிட்டேன். அதான் போன் அடிச்சதே கேட்கல.
சரி சரி, முதல்ல ஒழுங்கா கிளம்பி வர வழியே பாரு.
கிளம்பி வரணுமா? எங்க?
எங்கன்னா எல்லாம் அந்த லைலா ஓடி போனாலே அவன் வீட்டுக்கு தான்.
என்னப்பா என்ன சொல்ற?
நான் இப்ப என்ன மந்திரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்றேன் என்ன சொல்றேன்னு திருப்பி திருப்பி கேட்டோன்னு சொல்றதுக்கு? லைலா தான் ஓடி போனால அவன் வீட்டில தான் இருக்காளாமா. அவங்க அம்மா கிட்ட சொல்லி வீட்டை பூட்டி வச்சிருக்க சொல்லியிருக்கேன். அதனால அந்த அம்மா உள்ளேயும் வச்சு பூட்டி வச்சிருக்குது. போனோம்னா கையும் களமா பிடிச்சி அவனை நாலு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி, போன தடவை தான் கட்டி தலைகீழ தொங்க விட்டோம். இந்த தடவை அப்படி விடக்கூடாது, அவனை ஒரு வழி பண்ணிட்டு இவளை மறுபடியும் கூட்டிட்டு வந்துருவான்.
அடே, ஏற்கனவே அவ பண்ணின பாவத்துக்கே என்ன பண்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்காக தான்.
இதுல வேற மறுபடியும் அவளை கூட்டிட்டு வந்து மறுபடியும் ஓடுறதுக்கா? ஓடன அவளை அப்படியே விடுடா, சும்மா சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காம.
ஏ அவன் ஒரு வீணா போனவன், அவனுக்கு ஒரு வேலை வெட்டியும் இல்லையா? அவனை நம்பி போய் இவன் என்ன பண்ணுவா? ஆ? இவன் அதுவும் இல்லாம நம்ம நம்ம சொன்னா கேட்கிற குடும்பம் அந்த குடும்பம். இந்த குடும்பம் மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்கேயும் கிடைக்காது. அதனாலதான் அவளை கூட்டிட்டு வரணும்னு சொல்றேன். கிளம்பி வா, நீ பேசுனீன்னா அவ கேப்பா. அதுக்காக தான் உன்னை வர சொல்றேன். வா வா வேகமா.
ஐயோ, ஏற்கனவே அந்த அமுதாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவன் வேற மறுபடியும் அவளை கூட்டிட்டு வந்து மறுபடியும் எங்கேயாவது போய், ஐயோ இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது. மயங்கன மயங்க நடிச்சிட வேண்டித்தான். மயக்க மயக்கமா வருதே,
ஏக்கா ஒன்றதாக பேசிக்கிட்டு இருக்கேன், கேக்குதா?
மயக்க மயக்கமா தலை சுத்துது.
கேக்குதாக்கா? ஏக்கா கேக்குதா இல்லையா? ஏக்கா
அட போடா வெண்ண, இதுக்கு வேற ஆள் இருந்தா பாரு. இவ போவானா இவன் கூட்டிட்டு வருவானா, மறுபடியும் இவ போவாளா மறுபடியும் இவன் கூட்டிட்டு வருவானா. இதுக்கு நான் தான் ஊறுகாயா? போங்கடா நீங்களும் உங்க கல்யாணமா. சீ, ஊர் உலகத்துல எத்தனையோ பிள்ளைங்களுக்கு நான் கல்யாணம் பேசி முடிச்சு வச்சேன், எந்த பிள்ளையும் இந்த மாதிரி இல்லை. இவ தான் இந்த வேலையை பார்த்து விட்டா. எப்படியோ இவங்க கிட்ட இருந்து நம்ம கமிஷன் காசை வாங்கியாச்சு. இனிமே இவங்க எக்கேடு போனா நமக்கு என்ன, நமக்கு காசு வந்துச்சுல அது போதும். போன சுவிட்ச் ஆஃப் பண்ணியே போட்டுருவான், அதுதான் நல்லது.
என்ன சொன்னாங்க? வராங்களாமா? போமா.
வரும்னு பார்த்தா அது வரல.
என்னமோ அக்கா அக்கான்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டான்னீங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நிற்கிறாளான்னு பார்த்தீங்களா? அன்னைக்கு ஐம்பதாயிரம் பேசி ஒரு லட்சம் ரூபாய் இதுக்கும் கொடுத்தோம்.
நான் என்ன இப்படி இருக்கணும் கனவா கண்டேன்?
காசை கொடுத்தாச்சுல, இனி அவங்கள யாரோ நம்ம யாரோன்ட்டு தான் இருப்பாங்க. சரி, நம்ம நின்று தாமதிக்க தாமதிக்க அங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாது. வரசா போவோம் வாங்க.
ஆமா ஆமா அதான் சரி. இன்னைக்கு போய் அவனையும் அவளையும் பால் உண்டுலன்னு ஒரு வழியாக்குறேன்.
விருந்தாக்கி வச்சிருக்கான், வந்து சாப்பிடுங்கன்னா எல்லா சொந்த பந்தமும் வரும். நமக்கு ஒரு கஷ்டம் வந்து நில்லுங்கன்னா ஒரு சொந்த பந்தம் வராது. இப்போ தெரியுதா? வாங்க, உங்களுக்கு நான், எனக்கு நீங்க, அவ்வளோதான்.
அடடடா, விதவிதமா ஆக்கி வச்சுவிட்டு இப்படி பார்க்க பார்க்க விற்க விற்க உட்கார வச்சுட்டாளே. அடியே சோத்த போட்டு குடுறி, பசிக்குது.
ஐயே, சும்மா சோறு சோறு சோறுன்ட்டு நச்சரிச்சுக்கிட்டு கிடக்காதையா. பையன் வரட்டும், வந்தோடனையும் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம்.
ஐயோ கையை கட்டினதை வாய் கட்ட விடாம பண்ணிவிடுவா போல இருக்கே. ஐயோ எம்புட்டு ஆக்கி வச்சிருக்கா, போட்டு குடுறியே.
ஐயா, இத்தனை நாள் தான் அந்த புள்ள இருக்கவும் ஒழுங்காக குடும்பமாக உட்காந்து சாப்பிடவே இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரமாகவே இருந்துச்சு. அவன் ஒரு நேரம் சாப்பிட, நீ ஒரு நேரம் சாப்பிட, நான் ஒரு நேரம் சாப்பிடன்னு. இன்னைக்கு தான் அந்த பிள்ளையும் இல்லை, எல்லாரும் ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கோம். ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்யா. இரியா, பையன் வரட்டும்.
ஐயோ இவன் இந்த நேரம்னு பார்த்து தான் அங்கிட்டும் இங்கிட்டும் போவான், நேரம் கடமா வராம. பசிக்குது வேற, கை கட்டினதை வாய் கட்ட விட மாட்டா போல இருக்கே. டேய் டேய் அரவிந்த் வாடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க என்ன வரைக்கும்? உங்க அத்தா கறி சோறு கூட போட மாட்டேங்கிறா, வாடா. என்ன என்ன ஆச்சு? என்னாச்சா? வாடா சாப்பிடுவான், இப்போ நின்னுக்கிட்டு இருக்கான். வாடா, நீ வந்ததும் உங்க ஆத்தா கறி சோறு போடுவேன்றா. அம்மா எனக்கு சோறுலாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்களா? என்னப்பா சட்டையெல்லாம் போட்டுட்டு கிளம்பியிருக்க, என்ன ஆச்சு?
இல்லம்மா, லைலாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவ ஃபோனே எடுக்கல. அவங்க அப்பா எடுக்கிறாரு, அவரும் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. அதான் எதுவும் பிரச்சனையா என்னன்னு வேற தெரியல. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு மனசு தோணுச்சு. அதான் பாத்தி அடி உன் பையனை நம்ம கிட்ட எல்லாம் வேண்டாம் வெறுப்பா கல்யாணம் பண்ண மாதிரி இருக்குன்னு இருந்தான். இப்ப பொண்டாட்டியை பார்த்தனே எப்படி லப்பர் மாதிரி இப்ப சங்குன்னு ஒட்டிக்கிட்டான் பாத்தியா?
வாய மூடியா.
ஆமா ஆமா, என்ன மட்டும் சொல்லு. உன் பையன் பாத்தியா இப்பயே பொண்டாட்டியை ஒரு நாள் அங்க விட்டுட்டு வந்ததுக்கு ஐயாவுக்கு துடிக்குது. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் விட்டுட்டு வந்தா இந்த பயலை என்ன பண்றது? இதை விட்டா வீட்டோட மக்களே ஓடிடுவான் போல இருக்கே.
யோ, என்னதான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டியோட தான் இருக்கணும், பொண்டாட்டி புருஷனோட தான் இருக்கணும். எங்கேயோ ஒன்று இருந்தால் சந்தோஷம்தான்.
ஆத்தடி ஆத்தா, ஒரு காலத்துல என் பையனை அப்படி விட மாட்டேன் இப்படி விட மாட்டேன்னா இப்ப என்னடி இப்படி பேசுற?
பெத்தவளா என் சந்தோஷத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. என் சந்தோஷம் என் பையன் சந்தோஷமாக இருக்கிறது தான். அவனோட சந்தோஷம் என் மருமக கூட இருக்கிறது. அப்படின்னும் போது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் அது போதும் எனக்கு.
என்னங்கடா இது, இப்படியும் பேசுறாங்க இப்படியும் பேசுறாங்க, கடைசியில நான் தான் அவுட்டா? இன்னைக்கு என்னமோ ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு மாதிரி அப்படி பேசிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு என்ன இப்படி பேசுற?
சின்ன புள்ள, நம்மளாம் ஆயிரத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அவங்க வீட்டில் சொகுசாக பொத்தி பொத்தி வளர்த்துட்டாங்க. அதனால அந்த புள்ள அப்படி இருந்திருக்கு. இனிமே அப்படி இருக்குன்னு ஏதாவது இருக்கா என்ன?
ம்.
நானும் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன், நீயும் என்னை விட்டுட்டு இருக்க மாட்ட. அப்படி இருக்கும்போது என் பையன் மட்டும் எப்படி அவன் பொண்டாட்டி விட்டுட்டு இருப்பான்? நம்ம ரத்தம் தானே அவன் உடம்புல ஓடுது.
ஓஹோ, நீ இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ எல்லாம் வேணா என்னை பத்தி யோசிக்கலாம், ஆனா நான் உன்னை பத்தி யோசிக்கவே மாட்டேன். அன்னைக்கு தான் நிம்மதியா நல்லா ஒரு நாலஞ்சு பெக்க போட்டுவிட்டு ஹாயா இருப்பேன். சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் பூமிக்குமா போயிட்டு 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 வருவேன்.
இந்த மத்துக்கட்டையை மட்டும் ஏடுறா, இன்னைக்கு மண்டையை பொளந்து போடுறேன். அமுதா, அமுதா, அமுதா. யாருடா அது? அடடே வள்ளி, வா வள்ளி, வா சாப்பிடுவ. கரெக்டா சாப்பாடுலாம் எடுத்து வச்சிருக்க நேரத்துல வந்திருக்க, வந்து உட்காரு சாப்பிடுவ. ஐயோ, நான் சாப்பிட வரல, ஒன்றும் வரல. அப்புறம் எதுக்கு இங்க வந்த? தயத்தக்க தயக்கன்னு கத்துறதுக்கா?
கத்தி இங்க கத்துறதுக்கு பதிலா பூக்கடையில் நின்று கத்திருந்தீங்கன்னா கூட நாலஞ்சு முழம் பூவாவது வித்துருக்கும்ல.
ஆமா ஆமா, உங்களுக்கெல்லாம் நான் வந்தது காமெடியா தான் இருக்கும். அவர் கிடக்குறாரு, உட்காரு வா. உட்காருறதுல இருக்கட்டும். எங்க உன் மருமவ? ஏன் மருமவளா? ஏன் மருமவள எது கேக்குற? ஆமா ஆமா, உன் மருமவள கேட்காம இருக்கவா முடியும்? எங்கடி அவ? இங்க இல்லடி, அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்கா. விருந்துக்கு போனாங்க. அப்புறம் அம்மா அப்பாவோட இருக்கணும்னு புள்ள ஆசைப்பட்டுச்சு. அதான் சரின்னு பையன் விட்டுட்டு வந்தான். சரி, நமக்குமே அப்படிதானே, பிறந்த வீட்டுக்கு போனால் உடனே கிளம்பி வர முடியுமா? இங்கேருந்து போகும்போது மனசே இல்லாமல் போவோம். ஆனால் அங்கேருந்து கிளம்பும்போது மனசே இருக்காது. அதான் சரி இருந்துட்டு வரட்டும், நம்மளும் அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம் அப்படின்னு விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சுன்னு நல்லா உக்காந்துரு. என்னடி உன் மருமக பேர் லைலா தானே? ஏன் உனக்கு என்ன தெரியாதா? அந்த வீடு தேடி வந்து பத்திரிக்கையெல்லாம் வச்சேன். என்ன நம்ம பத்திரிக்கை வச்ச நேரமா என்னமோ தெரியல, கல்யாணம் நடக்காம முன்னாடியே நடந்து போச்சு. அந்த கன்றாவியெல்லாம் இருந்து தொலையட்டும். கன்றாவியா? அந்த புள்ளையெல்லாம் ஒரு புள்ள, அந்த புள்ளையோட பத்தியெல்லாம் பேசணுன்றது என்ன இல்லை. ஆனா என்ன பண்றது, நீ நானெல்லாம் அப்படியே பழகியிருக்கோம். ஒரு காலத்துல ஒண்ணு மண்ணா ஒரே இடத்துல வேலை செஞ்சோம். அந்த நன்றி விசுவாசத்தினாலதான் இப்பயும் உன்னை தேடி ஓடி வந்தேன். இன்னைக்கு காலையில கோவில் என்ன தெரியுமாச்சு? கோவில்லையா? என்னடி? அதான் அவன் மருமவ அந்த லைலா வந்தா. பரவாயில்லையே, என் மருமவ கோயிலுக்கெல்லாம் போறாளா? கூட பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காளே, மாடனு புள்ள. கோயிலுக்குள்ளெல்லாம் போக மாட்டான்னு நினைச்சேன். கோயிலுக்கு என்ன சாமி கும்பிட வந்தாளா? சாமி கும்பிட வரல, உன் குடும்பத்துக்கே குண்டு வைக்கிறதுக்கு வந்தா. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் இந்த விளையாட்டு இந்த குசும்புத்தனம் மட்டும் போகவே இல்லை உன்கிட்ட. நீ வேறடி வாயை கிண்டிக்கிட்டு, அவ்வளோ கடுப்பா இருக்கு. காலையில கோயில் என்ன தெரியுமாச்சு? அப்பப்பப்பப்பப்பா, போன வாரமெல்லாம் மழை பெஞ்சு ஒரு வழி ஆக்கிருச்சு. ஒரு பூ வியாபாரம் பண்ணி பத்தஞ்சு சம்பாதிக்க முடியல சாமி. இப்படியா மழை வரணும்? மழை வந்தா சந்தோஷம்தான், ஆனா இப்படி அடுத்தவ பொழப்ப கெடுக்கணும்னே வருது. இந்த மழைனால யாரும் கோயில் குளமும் வரல, பூவும் வாங்கல. அத்தனை பூவும் அழுகி கீழே எடுத்து கொட்டுனதுதான் மிச்சம். எவ்வளோ பூவைத்தான் நம்மளும் பிரிட்ஜுக்குள்ளேயே வைக்கிறது, அதுவும் எம்பிட்டு தான் தாங்கும். இந்த வாரமாவது நல்லபடியா ஓடணும் கடவுளே, உன்னைத்தான் நம்பி. எல்லா வகையான மாலையும் இருக்கு, எல்லா வகையான பூவும் இருக்கு. இன்னைக்கு நல்லபடியா ஓஹோன்னு வியாபாரம் வரணும்.
லைலு பேபி, பூக்கடை இருக்கு, இங்கேயே மாலை வாங்கிருவோமா? அது மட்டும் இல்லை, உன் தலையில வேற பூ இல்லாம இருக்கு. அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. அப்படியே உன் தலைக்கு தலை நிறைய பூவும் வாங்கிருவோமா?
ஏக்கா ஏக்கா
சொல்லுங்கப்பா.
மாலை எப்படிங்கக்கா?
மாலை நம்மக்கிட்ட எல்லா ரேட்லயும் இருக்கு. உங்களுக்கு எந்த ரேட்ல வேணும்?
கல்யாண மாலை எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மாலையா ரெண்டு மாலை கொடுங்க.
அப்படியா? ம், இந்த பிள்ளை எங்கிட்டோ பார்த்த மாதிரி இருக்கே. ம், எங்க பார்த்துருப்போம்? ம், ஏதோ பார்த்த முகர கட்ட மாதிரி தான் இருக்கு. அப்பனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாலை இருக்கு, அந்த மாலை வாங்கிக்கிறீங்களா?
என் தங்கத்துக்காக ரெண்டாயிரம்னா பத்தாயிரத்துக்கே மாலை வாங்குவேன். நல்ல மாலையா ரெண்டு மாலை கொடுங்க.
அந்த தாரம்பா. ஏன் உங்களுக்கா கல்யாணம்?
ஆமாங்கக்கா, கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ஆ வாரம்பா வாரம். இந்த பிள்ளை எங்கே பார்த்தேன்? ம், ஒரு நாள் நம்ம அமுதா கூட பத்திரிக்கை வைக்க வந்தாலே, அந்த பத்திரிக்கையில் பார்த்த பிள்ளையாச்சே, அந்த பிள்ளை தானே? ஆமாம், அரவிந்த் கூட அன்னைக்கு பைக்கில் போனான். ஆ அதே பிள்ளை தான் இது. என்ன கல்யாணம் ஆயிருச்சுன்னா இங்கே? இப்போ என்ன இந்த பிள்ளை இவன் கூட வந்து கல்யாணம் பண்ண வருது? ஐயோ.
அக்கா ஒரு அஞ்சு முழம் மல்லிகைப்பூ கொடுங்கக்கா.
அஞ்சு முழமா? அஞ்சு முழம் எதுக்கு?
பூவா போட்டு அதில் உன்னை வர்ணிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நீ என்ன பூவான்ற? நானே நீ கழுத்துல போட்டிருக்க தங்க நகை மறைச்சிருன்ற ஒரே காரணத்துக்காக தான் அஞ்சு முழம் மல்லி போட்டு நிறுத்தினேன். இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு இந்த மல்லிகைப்பூவாலேயே உன்னை அலங்காரம் பண்ணியிருப்பேன். லைலு பேபி, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா, நீ கவலையே படாத.
உங்களுக்கெல்லாம் செய்வனை தான்டா செய்யணும். உன்னையெல்லாம் என்ன மனுஷன்னு தெரியல. என்னங்கப்பா வள்ளி, நீ என்ன சொல்ற? அந்த மல்லிப்பூ எடுத்தவன் தலையில சொருவ, ஐயோ ஐயோ, அம்புட்டு கூத்தாதான் இருந்துச்சு. எனக்கு பத்திக்கிட்டு வந்துச்சு. யோ யோ பாயா, வள்ளி சொன்னது கேட்டியா? அந்த படுபவி தலையில கல்ல தூக்கி போட்டாயா? ஐயோ என் மவனே, என் தங்கமே. ஊர் உலகத்துல எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம தங்கம் தங்கமா வளர்த்தனே, என் பிள்ளைக்கு இப்படி ஒருத்திய கட்டி வச்சு என் புள்ள வாழ்க்கையே வீண் பண்ணிட்டானே படுபாவி. அவள நல்லா இருப்பாளா? ஐயோ ஐயோ ஐயோ, காலையிலேருந்து என் புள்ள போன் அடிச்சுக்கிட்டே இருந்தானே, ஒரு வார்த்தை இப்படி போய் தொலைஞ்சிருந்தான்னு சொல்லியிருந்தா கூட ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாமே. அவங்க அப்பங்காரன மூடி வச்சு கழுத்து விட்டாங்களே. ஐயோ என் புள்ள வாழ்க்கை போச்சே. ஐயோ ஆண்டவனே, இதை நான் எங்கன்னு போய் சொல்லுவேன்? என் புள்ள வாழ்க்கையை குழி தோண்டி புதைச்சு விட்டாங்களே. ஐயோ ஐயோ, நீ எல்லாம் மனுஷனையா மனுஷனா? அப்பயே உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், அந்த குடும்பத்தை பார்த்தா எனக்கு சரியா தோணலை, இது வேண்டாம் வேண்டான்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு தடவைக்கு நூறு தடவை சொன்னுச்சு. ஆனா ஒரு தடவையாவது நீ கேட்டியா? கேட்டியா? இப்ப எங்க வந்து நிறுத்தி இருக்க பாரு. ஐயோ என் புள்ள வாழ்க்கை போச்சே, இது யார் என் புள்ளைய கட்டிப்பா?
அந்த குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு ஒன்றும் சரியா தோணல. நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் வசதியான குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லி என் மனசை மாத்தி இன்னைக்கு என் புள்ளைய இப்படி ஆக்கிட்டியா. என் புள்ள வாழ்க்கையே போச்சு ஆண்டவனே.
அமுதா அழாத அமுதா, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அமுதா.
இதுக்கு மேல என்னையா பண்ண போற, என்ன பண்ண போற? அதான் மொத்தமா என் புள்ள வாழ்க்கையை குழி தோண்டி புதைச்சிட்டியே, இனி என்ன பண்ண போற நீ? என்ன பண்ணதான் நீ காத்திருக்க? அவ்வளவுதான் போச்சு, எல்லாம் போச்சு, என் புள்ள என் வாழ்க்கையே போச்சு. ஆண்டவனே, உனக்கு கடவுளே கண்ணு இல்லையா? ஒரு உலகத்துல என் பையன் மாதிரி யாருமே இல்லைன்னு நான் மாறு தட்டிக்கிட்டு இருந்தேன். என் பையனுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு என் புள்ள வாழ்க்கையை இருளடைஞ்சு சூனியமாக்கிட்டாங்களே எல்லாரும் சேர்ந்து. ஊர்ல எல்லா பிள்ளைகளும் கெட்ட கெட்ட பழக்கத்தை வளர்த்து வச்சிருக்காங்க. ஆனா என் பையன் ஒரு நாள் ஒண்ணுக்கு தப்பான வழிக்கு போனதில்லை, யாருக்கிட்டையும் தப்பா ஒரு வார்த்தை பேசினதில்லை. அவனுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை, அவனுக்காக இப்படி ஒரு தண்டனை. தங்கமே தங்கமே, அம்மா இருக்கேன்டா. இப்ப கூட அந்த ராட்சசி எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியாம என்னாச்சோ ஏதாச்சோன்னு இப்ப கூட அவளை பார்க்கணும்னு கிளம்பி போறா. இந்த மாதிரி ஒரு தங்கத்தை ஏமாத்தணும்னு அவளுக்கு எப்படி தோணுச்சு? அவளை ஒரு காலமும் உருப்பட மாட்டா. ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் பாக்கறதுக்கு தான் நான் உசுரோட இருக்கேனா? ஐயோ ஆண்டவனே, என்னை எப்படியாவது எடுத்துக்கப்பா.
அமுதா அழாத அமுதா, நம்ம ஏதாவது ஒண்ணு சம்மந்தி வீட்டுல கேட்போம்.
என்னது சம்மந்தியா? யோ யாரு, மனுஷியா இருக்க மாட்டேன். என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நான் யாரையும் சும்மா விட மாட்டேன், யாரையுமே சும்மா விட மாட்டேன். என்ன என்ன ஈனா வேணா நினைச்சுக்கிட்டீங்களா? இவ தலையில இழிச்சவன் இவன் எழுதியிருக்கு, இவளை ஏமாத்தல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், இவ கேட்க மாட்டான்னு நினைச்சியா? என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைய மேல குலைச்சு நிக்க வச்சுட்டாங்கல்ல, அந்த குடும்பத்தையும் அவ இருக்கா பாத்தியா, அந்த குதிரை வாளுக்காரி, அவளையும் நான் சும்மா விட மாட்டேன். யாருக்கிட்ட? என்கிட்டயே வா. யாரு வேண்டாம் வேண்டான்னு சொன்னேனே கேட்டியா? இன்னைக்கு புள்ள வாழ்க்கையே முடிச்சு விட்டல்ல. காசு காசு நாலஞ்சு இன்னைக்கு என் சிங்கத்தை என் தங்கத்தை இப்படி மூலையில உட்கார வச்சுட்டல. விட மாட்டேன் விட மாட்டேன், அந்த குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன். நான் நேரம்னு கிழிச்சு என்ன பண்றேன்னு பாரு. இவ போறத போய் தொலைய வேண்டியதானே. என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி இப்படியா ஏமாத்தணும்? ஐயோ ஆண்டவனே, நான் எங்கன்னு போய் சொல்லுவேன்? ஐயோ வண்டி அடியா, வண்டியை எடு. அவங்க வீடு தேடி போய் அவங்க குடும்பத்தையும் நார் அடிக்கிறேன் பாரு. இவங்களுக்கெல்லாம் என் புள்ள வாழ்க்கையில இழிச்ச வாய்த்தனமாகி போச்சா? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை அவன் போன் போட்டு சொன்னானா இந்த மாதிரின்னு?
எல்லாம் மூடி மறைச்சிக்கிட்டு திரியிறாங்களா? விட மாட்டேன். இப்பயும் இந்த வள்ளி வந்து சொல்லணும்னா இதுவும் தெரியாமையே போயிருந்திருக்கும். எவ்வளோ கொழுப்பெடுத்தவளா இருந்தா இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு போயிருப்பா. விட மாட்டேன் அவளை, நான் சும்மா விட மாட்டேன். எடியா வண்டிய எடு, அவ வீட்டுக்கே போவான். அப்புறம் என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறேன், என் பொண்ணை பார்க்கறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு அந்த ஒருத்தி வந்தா பத்தியா உங்க உம்மா, அவளையும் கூப்பிடு. அவளை என்ன பண்றேன்னு பாரு, ஆஞ்சு போடுறேன். கிளம்பு, வண்டி எடு.
ராத்திரியே இருக்கு, விடியட்டுமே, காலையில போவோம்.
காலையிலையா? யாரு வயித்தறிச்சல கிடக்குறேன், வண்டி எடு. என் புள்ளைய எப்படி நில குழஞ்சு போய் நிக்க வச்சுட்டால அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன். என் ஆத்திரம் தீர அவங்களுக்கு ஏதாவது பண்ணாதான் சரிப்பட்டு வரும். பாரியா, அம்மா இருக்கேன், அம்மா நான் இருக்கேன். நீ எதை பத்தியும் பயப்படாத, எதை பத்தியும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் இந்த குடும்பத்தை.